எரேமியா எழுதின புஸ்தகம் 42வது அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. எரேமியா 42:7 வாசியுங்கள்.
10 நாள் சென்ற பின்பு
10 நாள் சென்றது பின்பு
கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாயிற்று.
கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி. அடுத்து வாசி தொடர்ந்து.
அப்பொழுது அவன் கரேயாவின் குமாரனாகிய யோகனானையும் அவனோடிருந்த எல்லா இராணுவ சேவைக்காரரையும்
அப்பொழுது அவன் சேவைக்காரனையும்
சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் உண்டான சகல ஜனங்களையும் அழைத்து அவர்களை நோக்கி, உங்களுக்காக விண்ணப்பம் செய்யும்படிக்கு
உங்களுக்காக விண்ணப்பம் செய்யும்படிக்கு
நீங்கள் என்னை அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
என்னவென்றால், தொடர்ந்து வாசிங்க.
நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால்
நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால்
நான் உங்களை கட்டுவேன், உங்களை இடிக்க மாட்டேன், உங்களை நாட்டுவேன், உங்களை பிடுங்க மாட்டேன். நான் உங்களுக்கு செய்திருக்கிற தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டேன்.
மனஸ்தாபப்பட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த 10 நாள் உபத்திரவத்தையும் அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ சஞ்சலம் இல்லாமல் தொவைப்பில்லாமல் நீ சகித்து கொண்டால் ஆண்டவர் சொல்லுவார், நான் இந்த 10 நாள் உபத்திரவத்துக்கு உன்னை அனுமதித்துக்கு நான் சஞ்சலப்படுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் வியாதனைப்படுகிறேன் என்று சொல்லி உன்னை நேசித்து உன்னை இடிக்க மாட்டார், உன்னை கட்டி எழும்ப செய்வார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப வேதவசனத்திலே ஆண்டவர் கேட்கிறார், அவன் ஸ்தோத்திரம், அவன் பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா? அல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர் என்ன சொன்னார்? என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அல்லேலூயா. மறுபடியும் ஆண்டவர் கேட்கிறார், நீ என்ன நேசிப்பாயா, நேசிக்கிறாயா? ஆமா ஆண்டவர், நான் நேசிக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்ல, நீ மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஆண்டவரை நேசிக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீர்களோ? நீங்க நேசிக்கிறீங்கன்னு சொன்னா இந்த பாடு உபத்திரத்தை ஜெயிக்க ஆயத்தமாகுங்கள்.